ஸோ தனுசு ராசினியர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் ஆஹ் நவம்பர் மாதம் பதினாறு பதினேழு தேதியில ஆரம்பிச்சு டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எப்படிலாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல ஒரு பிளான்டரி பொசிஷன் சொல்றேன், ஒரு கிளாரிட்டி கொடுத்தல. ஏன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்பவுமே டேட்டா கொடுத்துடணும் கையில. இதெல்லாம் இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் பாத்துக்கப்பா அப்படின்னா ஓகே ப்ரொசீட் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதனால நான் ஒரு டேட்டாவை கொடுத்துட்றேன். இப்போதைக்கு ராசிநாதன் வந்து எட்டாம் இடத்துல இருந்தாரு. ஐயோ எட்டுல இருக்காரே இருக்காரேன்ற மாதிரிலாம் இருந்துச்சு. அப்படியே திரும்ப என்ன பண்றாரு, ஐயோ என் பிள்ளைங்க பாவம் நான் பார்க்காம இருக்க முடியாது, திரும்ப சுயங்க என்ன பண்ண போறாரு, ஏழாம் இடத்திற்கு அதிச்சாரமா வந்த குரு அப்படியே திரும்ப வக்கரமாயி ஏழாம் இடத்தை நோக்கி நகரப் போகிறார். ஓகே, நகர்ந்து என்ன பண்ணுவாரு, உங்க வீட்டை அவரே பார்க்க போறாரு. திரும்ப எகெயின் சமசப்தம பார்வையாக தனுசு ராசிக்காரர்களை ராசிநாதன் பார்க்கிறார். ஆனா கொஞ்சம் வக்ரமாகி பார்க்கிறார். சரி ஓகே, இது ஒண்ணு. உலகத்துக்கே நல்லது தரேன்னு சொல்லக்கூடிய மிஸ்டர் செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் அப்படியே வந்து உங்களுடைய கட்டத்தில் அமர்ந்து நாங்களும் வரோம்ப்பா தனுசு ராசிக்கு, நீங்க மட்டும் வலிச்சு வாங்கிட்டா எப்படி, நாங்களும் வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த பிளான்ட்டும் வந்து உட்கார போகுது. புதன் கொஞ்சம் ஆஹ் வக்ரகதியில் முன்னும் பின்னுமாக இரண்டு மூன்று ராசிகளுக்கு அப்படியே பெயர்ந்து வரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. உங்களுடைய மூன்றாம் இடான இடத்தில் ராகுவும் அமர்ந்து இந்த பக்கம் அப்படியே ஒன்பதில் கேதுவும் அமர்ந்து தன்னுடைய செய்கைகளை எப்படும் போல செவ்வனை செய்ய போறாங்க. ஓகே, இந்த மாதிரியான ஒரு அமைப்புல தான் இந்த மாதம் தொடங்குகிறது.